வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருச்சேறை சாரநாத பெருமாள் திருக்கோவில், கும்பகோணம். கும்பகோணத்தில் இருந்து 14 கிலோமீட்டர் தூரத்திலும், நாச்சியார் கோவிலில் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் திருச்சேறை சாரநாத பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஒரு பிரளய காலத்தில் பிரம்மனுக்கு வேதங்களையும் ஆகமங்களையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. அவர் மண்ணால் ஒரு குடம் செய்து அதனுள் வேதங்களையும் ஆகமங்களையும் வைக்க முயன்றார். ஆனால் குடம் உடைந்து போயிற்று. இருப்பினும் முயற்சியை கைவிடாத பிரம்மன் மீண்டும் மீண்டும் மண்ணெடுத்து குடம் செய்தாலும் அது உடைந்து கொண்டேதான் இருந்தது. பூ உலகின் பல திருத்தலங்களுக்கும் சென்று மண்ணெடுத்து குடம் செய்து பார்த்தார். எந்த மண்ணிலும் குடம் நிலையாய் இருக்கவில்லை. இதனால் வருந்திய பிரம்மன் மகாவிஷ்ணுவை வேண்டினார். அப்போது மகாவிஷ்ணு, பிரம்மதேவா, நான் பூலோகத்தில் மிகவும் விரும்பி உறையும் சாரசேஸ்திரம் எனும் திருத்தலத்தில் இருந்து மண்ணெடுத்து குடம் செய்திடுக. அது உடையாமல் நிலைத்திருக்கும். இத்தலத்து மண் மிகவும் சத்துமிக்க சாரம் நிறைந்தது என்று அருளினார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த பிரம்மன் சாரசேஸ்திரம் வந்து மகாவிஷ்ணுவை துதித்து அத்தல மண்ணெடுத்து குடம் செய்தார். அதில் வேதங்களையும் ஆகமங்களையும் வைத்து காப்பாற்றி பராமரித்தார். பிரம்மன் பாதுகாத்து பராமரித்த வேதங்கள் உள்ளடங்கிய அந்த மண் குடத்தை உலக நன்மைக்காக இன்றும் பிருகு, சௌனகர், வியாசர், பராசரர், வைனதேவர், மார்கண்டேயர், பனிந்திரர் ஆகிய சப்த ரிஷிகளும் சார புஷ்கரணியில் தவம் இயற்றியவாறு காப்பாற்றி வருவதாக நம்பிக்கை. இப்படி தேவர்கள், பூ உலகினர் என அனைத்து வகை உயிரினங்களில் வாழ்வாதாரம் பொதிந்த வேதங்களையும் ஆகமங்களையும் அந்த சாரசேஸ்திர மண்குடம் தாங்கி கொண்டிருப்பதால் தான் அத்தலம் திருச்சாரம் என்று அழைக்கப்பட்டது. அதுவே தற்போது மருவி திருச்சேறை என்று வழங்கப்படுகிறது. சாரம் என்றால் சத்து என பொருள்படும். பிரம்மன் குடம் செய்ய மண் கொடுத்த திருக்குளம் சார புஷ்கரணி என்று அழைக்கப்படுகிறது. இந்த திருக்குளத்தில் சேறு போன்ற மண் கிடைத்து அதில் குடம் செய்யப்பட்டதால் இத்திருத்தலம் திருச்சேறை என்றதாகவும் கூறப்படுகிறது. இங்கு எழுந்தருளியுள்ள மகாவிஷ்ணு சாரநாத பெருமாள் என்ற திருநாமம் கொண்டுள்ளார். அவரது உடனுறையும் தாயாரும் சாரநாயகி என்றழைக்கப்படுகிறார்கள். ஆலய விமானமும் சார விமானம் என்றானது. இப்படி சாரநாத பெருமாள், சாரநாயகி தாயார், திருச்சாரம் தலம், சார புஷ்கரணி, சார விமானம் என முறையே மூர்த்தி, தாயார், தலம், தீர்த்தம், விமானம் என ஐந்து விதத்திலும் அழியாமல் நிலைத்து நிற்பதால் இத்தலம் பஞ்சாட்சர சேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது.
கருவறையில் சாரநாத பெருமாள் கிழக்கு பார்த்த வண்ணம் சேவை சாதிக்கிறார். பெருமாளுக்கு வலப்புறம் மார்க்கண்டேயரும் இடப்புறம் காவேரி தாயும் எழுந்தருளி உள்ளனர். என்றும் 16 வயது கொண்டவராய் சிரஞ்சீவியாய் இருக்கும் வரம் பெற்ற மார்க்கண்டேயர் இறைவனின் திருவடிகளே சிரஞ்சீவத்துவத்தை விட மேன்மை தரும் என்பதை உணர்ந்து திருச்சேறையில் அருளும் சார பரமேஸ்வரர், கால பைரவர் ஆகியோரை வழிபட்டு பின்னர் சாரநாத பெருமாளின் திருவடியில் முக்தி பெற்றார். இதனால் தான் இன்றளவும் பக்தர்கள் முதலில் திருச்சேறை சார புஷ்கரணியில் நீராடி அதற்கு மிக அருகில் உள்ள சார பரமேஸ்வரர் சிவாலயத்தை வழிபாடு செய்து அங்குள்ள கால பைரவர் சன்னதியில் தீபம் ஏற்றி வழிபட்ட பிறகுதான் சாரநாத பெருமாள் திருக்கோவில் வந்து வழிபாடு செய்கிறார்கள். ஒரு முறை கங்கை, காவேரி ஆகிய இரு நதி தேவதைகளுக்கும் தமக்குள் யார் பெரியவர் என்ற விவாதம் ஏற்பட்டது. அவர்களை அழைத்த பிரம்மன் காவேரியை பார்த்து, பெருமை மிக்கவளே, மகாவிஷ்ணு வாமனனாக அவதரித்து திரிவிக்ரமாக ஆகாயத்தை அளந்தபோது எமது சத்தியலோகம் வரை அவரது திருவடிகள் நீண்டது. அப்போது அவரது திருப்பாதங்களை நான் திருமஞ்சனம் செய்தேன். அதுவே பெருக்கெடுத்து ஓடி புனிதம் மிக்க கங்கை நதி ஆனது. எனவே கங்கையை பெரியவள் என்று கூறி முடித்தார். இதை கேட்டு மிகவும் வருத்தமுற்ற காவேரி, கங்கையினும் மேலான பெருமை பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்று பிரம்மனிடம் கேட்டார். அதற்கு பிரம்மதேவன், தூயவளே, நீ பூலோகத்தில் திருச்சாரம் எனும் திருத்தலம் சென்று அத்தல சார புஷ்கரணி கரையில் உள்ள அரச மரத்தடியில் மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் ஏற்று நீ விரும்பிய பெரும் பேற்றினை அடைவாய் என்று அருளினார். அதன்படியே இந்த திருத்தலம் வந்து கடும் தவம் இயற்றினாள் காவேரி தாய். அந்த தவத்தால் மகிழ்ந்த மகாவிஷ்ணு ஒரு தைப்பூச நன்னாளில் குரு என்னும் வியாழன் கூடியிருந்த நேரத்தில் குழந்தை கண்ணனாக தவழ்ந்து வந்து காவேரியின் மடியில் அமர்ந்தார். குழந்தையாக தம் மடியில் வந்து அமர்ந்திருப்பது மகாவிஷ்ணுவே என்பதை உணர்ந்த காவேரி மகாவிஷ்ணுவின் பரிபூரண தரிசனத்தை வேண்டினாள். மறுநொடியே குழந்தையாக இருந்த கண்ணன் விஸ்வரூபம் எடுத்து கருட வாகனத்தில் பத்மம் எனும் தாமரையை தமது வலது கரத்தில் தாங்கி வைகுண்டத்தில் இருப்பது போல காட்சி கொடுத்தார். அப்போது அவருடன் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி என 5 தேவியர்களும் அருள் காட்சி புரிந்தனர். பின்னர் காவேரியின் வேண்டுதலுக்கு இணங்க மகாவிஷ்ணு இங்கே திருக்கோலம் கொண்டார். குழந்தையாக கண்ணன் தவழ்ந்து வந்து காவேரி தாயின் மடியில் அமர்ந்ததைக் கண்ட பூலோகத்தின் அனைத்து நதிகள் தீர்த்தங்களும் காவேரியின் பெரும் புனித தன்மையை கண்டு தொழுது நின்றன.
12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தை மாதம் பூச நட்சத்திரத்தில் வியாழன் கிரகம் வரும்போது இத்தல சார புஷ்கரணியில் நீராடி சாரநாத பெருமாளை வழிபட்டால் சகல தோஷங்களும் முன்ஜென்ம வினைகளும் கிரக தோஷங்களும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களும் அகன்று வாழ்வில் நல்வாழ்வு பெருகும் என்று தலப்புராணம் கூறுகிறது. காவேரி தாய் கண்ணனை மடியில் அணைத்த திருக்கோலத்தில் இருக்கும் திருக்கோவில் சார புஷ்கரணியில் மேற்கு கரையில் அரச மரத்தடியில் அமைந்துள்ளது. சார புஷ்கரணியில் நீராடி காவேரி தாய் சாரநாத பெருமாளை முறைப்படி வலம் வந்து தீபம் ஏற்றி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. திருச்சேறை சாரநாத பெருமாள் திருக்கோவில் திருமாலின் மங்களாசாசனம் பெற்ற 108 திவ்ய தேசங்களில் 15வது திவ்ய தேசமாகும். இத்தலத்தில் பூதேவி, ஸ்ரீதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி, நீலாதேவி என்ற 5 தேவியருடன் அருள் காட்சி தருகிறார். தனக்கு மிகவும் பிரியமான சேத்திரம் என்று திருமாலால் அருளப்பட்ட பூமி. இத்தலத்தை திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். இத்தல பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். மூலவர் சன்னதியின் மேல் உள்ள விமானம் சார விமானம் எனப்படுகிறது. காவேரி தாய் இத்தல இறைவனின் தரிசனம் கண்டுள்ளார். கோயில் நீளம் 380 அடி, அகலம் 234 அடி, கிழக்கு நோக்கிய 90 அடி உயர பிரம்மாண்டமான ராஜகோபுரம். கோவிலுக்கு எதிரில் உள்ள சார புஷ்கரணியின் மேற்கரையில் அகத்தியர், பிரம்மா, காவேரி ஆகியோர் தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றனர். கோயில் உள்பிரகாரத்தில் சீனிவாச பெருமாள், ஆழ்வார்கள், நம்மாழ்வார், உடையவர், கூரத்தாழ்வார், ராமர், ஹனுமான், ராஜகோபாலன், ஆண்டாள் மற்றும் சத்யபாமா, ருக்மணி, நரசிம்மமூர்த்தி, பாலசாரநாதர் சன்னதிகள் உள்ளன. செய்த பாவங்கள் விலக இங்கு வழிபாடு செய்யப்படுகிறது. மூலஸ்தானத்தில் பெருமாளுக்கு வலது பக்கம் மார்க்கண்டேயர் வீற்றிருக்கிறார். மார்க்கண்டேயர் இத்தலத்தில் தான் முக்தி அடைந்தார். உப்பிலியப்பன் கோயிலில் தனது மகள் பூதேவியை சிறு வயதிலேயே பெருமாள் விரும்புகிறார். அதற்கு மார்க்கண்டேயர், சுவாமி, இவள் சிறு பெண், இவளுக்கு சரியாக உப்பு போட்டு கூட சமைக்க தெரியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எவ்வாறு இவளை திருமணம் செய்து கொள்ள முடியும் என்கிறார். அதற்கு பெருமாள், இவள் உப்பே போடாமல் சமைத்தாலும் அதை நான் திருப்தியாக ஏற்றுக்கொள்வேன் என்று கூறி பூதேவியை திருமணம் செய்து கொள்கிறார். அன்றிலிருந்து பெருமாள் உப்பிலியப்பன் என்ற திருநாமத்துடன் உப்பில்லாத நெய்வேத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறார். மன்னார்குடியில் உள்ள ராஜகோபால சுவாமி சன்னதியின் திருப்பணிக்காக அழகிய மணவாள நாயக்கர் மன்னன் ஆணைப்படி இவ்வூர் வழியாக வண்டிகள் சென்றன. வண்டிக்கு ஒரு கல்வீதம் இக்கோயில் திருப்பணிக்கு நரச பூபாலன் என்பவன் மன்னனுக்கு தெரியாமல் இறக்கி வைத்தான். இதை கேள்விப்பட்ட மன்னன் விசாரிக்க இங்கு வந்தான். இதனால் பயந்த நரச பூபாலன் இத்தல பெருமாளை வேண்டினான். பெருமாள் மன்னனுக்கு மன்னார்குடி ராஜகோபால சுவாமி காட்சி கொடுத்தார். மகிழ்ந்த மன்னன் இக்கோவிலுக்கும் சிறப்பாக திருப்பணிகள் செய்தார். திருச்சேறை பெருமாளை ஒரு முறையேனும் வழிபட்டால் காவேரியில் 108 முறை நீராடிய பலன் கிடைக்கும் என்றும் நம் பாவங்கள் எல்லாம் தொலையும் என்றும் ஆச்சாரியார்கள் சொல்கிறார்கள். ஸ்ரீரங்கத்தின் புராணத்துடன் இணைக்கப்பட்ட விபீஷ்ணன் இலங்கை திரும்பிய போது ரங்க விமானத்தை தரையில் வைத்தார். விஷ்ணு பகவான் அவருக்கு தோன்றி ஸ்ரீரங்கத்தில் தங்க விரும்புவதாக கூறினார். திருச்சேறையில் நடக்கும் பிரம்ம உற்சவத்தை பார்க்க விரும்புவதாகவும் விபீஷ்ணனிடம் கூறினார். இதனாலேயே இக்கோயிலில் அனைத்து திருவிழாக்களிலும் விஷ்ணு பகவான் தரிசனம் தருவதாக நம்பப்படுகிறது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.